உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது திருமணத்தை தடுக்கும் ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் என்பதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இதை எழுதியவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. இன்று வேலை வாய்ப்புகளை விட திருமண விவகாரம் பூதகரமாக இருக்கின்றது. ஒரு மேட்ரிமோனில் மட்டும் பதிவு செய்யாமல் பல மேட்ரிமோனிகளில் பதிவு செய்துவிட்டு பல ஆண்டுகள் காத்திருந்தும் சிலருக்கு வரன் அமைவதில்லை. எதனால் இப்படி என்று ஜோதிட ரீதியாக காரணத்தை தேடினால் பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடம் கெட்டிருந்தால் சுலபத்தில் திருமணம் பாக்கியம் அமையாது. ஆண்களுக்கு கலத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடம் கெட்டிருந்தால் திருமணம் தள்ளிக்கொண்டே தான் போகும். பெண்ணுக்கும் ஆணுக்கும் இவ்வாறான இடங்கள் கெட்டிருந்து குடும்ப ஸ்தானம் என்கின்ற இரண்டாம் இடம் இறைவன் அருளால் வலுப்பெற்று இருந்தால் காலம் கடந்த திருமணம் நடக்கும். இந்த இரண்டாம் இடமும் கெட்டிருந்தால் ஆண்டவன் அனுகிரகம் இருந்தால்தான் கெட்டி மேளமே.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.